ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ஐந்தாம் தேதி நடைபெற்ற தேர்தலில் வென்று இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனது எழுபத்தெட்டாவது வயதில் அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது ஜனாதிபதியாக தெரிவானார் Donald Trump. Welcome to Sathu Vlogs. இது டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி ஆட்டம் ஆரம்பம். Donald Trump வந்து ஜனாதிபதி ஆகிறது அமெரிக்காவுக்கு வந்து இது வந்து முதல் முறை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கூட Donald Trump வந்து ஜனாதிபதியாக இருந்தவர். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வென்று கிட்டத்தட்ட நாலு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அமெரிக்கான அதிபராக, அதாவது பிரசிடெண்டாக வந்து இருந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்தலில் கூட இவர் வந்து போட்டியிட்டிருக்கார். ஆனால் அதில் வந்து அவர் கண்டது வந்து தோல்வியைத்தான். ஏன்னு சொன்னால் மக்கள் ஒரு மாற்றத்தை வந்து அந்த நேரம் வந்து எதிர்பார்த்தவர். ஸோ அந்த நேரம் வந்து ஜோ பைடன் வந்து இவருக்கு எதிராக வந்து போட்டியிட்டபடியாக ஒரு மாபெரும் தோல்வியை வந்து அந்த நேரத்தில் வந்து சந்திச்சிருந்தார். ஸோ நிறைய கலவரம் வந்து அந்த நேரத்தில் வந்து வெடிச்சிருந்தது. ட்ரம்புன்ற ஆதரவாளர்கள் போய் அந்த ஒயிட் ஹவுஸில் போய் சண்டை பிடிச்சி பெரிய பிரச்சனைப்பட்டு பெரிய ஒரு கலவரம் வந்து அந்த நேரத்தில் வெடிச்சிருந்தது. ஸோ அதையெல்லாம் சமாளித்து ஜோ பைடன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வந்து அதிபராக வந்து ஆகிறார். ஸோ அந்த ஒரு தோல்விக்கு வந்து திருப்பி அடிக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவரை எதிர்த்து போட்டியிட்ட கமலா ஹாரிஸை மாபெரும் தோல்வியடை செஞ்சு ஒரு மாபெரும் வெற்றியை வந்து இவர் வந்து ஈட்டுற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேர்தலில். ஸோ அப்படி ஒரு மாபெரும் வெற்றியை ஈட்டி தனது எழுபத்தெட்டாவது வயதில் அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபராக வந்து ஆகிற Donald Trump. ஸோ Donald ட்ரம்ப்ன்ற பதவியேற்பு விழா வந்து எங்கே நடக்குது சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் ஹவுஸில் நடக்குது. ஸோ இதில் என்ன ஆச்சரியப்படுறதுக்கு விஷயம்னு சொன்னால், விழா காலம் வந்து ஒரு அமெரிக்கா ஜனாதிபதி பதவியேற்பு விழா வந்து எங்கே நடக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் ஹவுஸுக்குள்ள உள்ளே நடக்காது, வெளியே நடக்கும். ஸோ வெளியே ஒரு முற்றத்தில் வந்து அந்த பதவியேற்பு விழா வந்து நடக்கும். ஆனால் இவற்ற பதவியேற்பு விழா வந்து ஒரு வித்தியாசமான சம்பவம் பதியப்படுது. ஏன்னு சொன்னால் இந்த பதவியேற்பு விழா வந்து ஒயிட் ஹவுஸுக்குள்ளே நடைபெறுது. ஸோ இப்படி ஒரு சம்பவம் வந்து முதல்ல பதியப்பட்டான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் நாற்பது வருடத்துக்கு முன்னே அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ நாற்பது வருடத்துக்கு பிறகு Donald ட்ரம்ப்போட பதவியேற்பு வந்து ஒயிட் ஹவுஸுக்குள்ளே நடந்திருக்கு. ஸோ இது ஒரு ஆச்சரியமான விஷயமா வந்து அமெரிக்கன் மீடியா வந்து சொல்லுது. ஸோ அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் இந்த பதவியேற்பு விழாவில் வந்து நிறைய பேர் வந்து கலந்து கொண்டவர், எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து கலந்து கொண்டவர். பல அரசியல்வாதிகள், பல கோடீஸ்வரர்கள் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து கலந்து கொண்டவர். அதில் முக்கியமான ஆட்களாக பார்க்கப்பட்டது வந்து அமெரிக்கான முன்னாள் அதிபர் ஜோ பைடனும் முன்னாள் துணை அதிபரான கமலா ஹாரிஸும். ஸோ நீங்களும் யோசிப்பீங்க, என்னடா அமெரிக்கான அதிபரும் அமெரிக்கா துணை அதிபரும் வந்து வாரது வந்து சாதாரண விடயம் தானே, இதில் இவன் வந்து கலந்து கொண்டதுக்கு வந்து இன்னொரு ஆச்சரியம் படுறேன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சம்பவத்தை நோட் பண்ணணும். இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜோ பைடன் வந்து ஆட்சிக்கு விரைக்க, ஜோ பைடன் வந்து ஆட்சிக்கு வந்து இப்படி ஒரு பதவியேற்பு விழா நடக்க அதில் வந்து Donald Trump வந்து கலந்து கொள்ளவே இல்லை. ஏன்னு சொன்னால் அப்போக்கே அவர் அந்த அவற்றை தோல்வியை வந்து அவர் வந்து ஏற்றுக்கொள்ளலாமல் இருந்தது. ஸோ அந்த ஒரு ஏற்றுக்கொள்ளாத தன்மையால் வந்து இவர் வந்து அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்து கலந்து கொள்ளவே இல்லை. ஆனால் ஜோ பைடன் அந்த தோல்வியை வந்து ஏற்றுக்கொண்டு இவரை வந்து வாழ்த்ததுக்காண்டி இவற்றை பதவியேற்பு விழாவில் வந்து கலந்து கொண்டிருக்கார். அதே மாதிரி இவர் இவரை வந்து போட்டியிட்டு தோத்த கமலா ஹாரிஸ் கூட அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டு இவரை வந்து வாழ்த்ததுக்காண்டி அந்த பதவியேற்பு விழாவில் வந்து கலந்து கொண்டிருக்கோம். ஸோ இது ஒரு ஆச்சரியப்படுற விஷயமா, சந்தோஷ சந்தோஷமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ இப்படி ட்ரம்ப்ட பதவியேற்பு விழாவில் வந்து Trump அளித்த உரையில நாட்டு மக்களுக்கு வந்து நிறைய நல்லது செய்ய போகிறேன், நிறைய வந்து சட்டத்திட்டங்களை கொண்டு வர போகிறேன்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயம் வந்து சொல்லிங்க. அதில் முக்கியமான விஷயங்களை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி அதுக்கு அவர் வந்து அதை எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ண போகிறார், அதாவது வந்து எப்படி அதை நடைமுறைப்படுத்த போகிறான்னு சொல்லி பார்ப்போம். முதலாவது விடயம், சட்டவிரோதமாக நாட்டுக்குள் தங்கியிருப்போரே அவர்கள் நாட்டுக்கே வந்து திருப்பி அனுப்புவோம்னு சொல்லி. அதாவது இதில் என்னன்னு சொன்னால், அமெரிக்காக்குள்ள இலீகலாக இருக்கிறார்கள், அதாவது ஒரு நிரந்தர வதிவிடம் இல்லாமல், ஒரு ஒர்க் பெர்மிட் இல்லாமல், ஈவன் ஒரு டாக்குமெண்ட்ஸ் கூட இல்லாமல் இலீகலாக இருக்கிற ஆட்களை வந்து கண்டுபிடிச்சி அவைய வந்து அவங்க சொந்த நாட்டுக்கே வந்து திருப்பி அனுப்புவோம்னு சொல்லி. இதுவரை காலத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கோடி பேருக்கு மேலே வந்து இலீகலாக இருக்கிறோம்னு சொல்லி news வந்து சொல்லுது. இதில் வந்து எல்லாருமே திருப்பி அனுப்ப போகிறோம்னு சொல்லி Donald Trump வந்து அதிரடியாக சொல்லியிருக்கார். அந்த நடைமுறையை வந்து இன்றைக்கு தொடங்குவோம்னு சொல்லி அந்த வீடியோ ஷூட் பண்ணி கொண்டிருக்க வந்து ஜனவரி இருபதாம் தேதி பதவி ஏற்றா பிறகு ஸோ இன்றைக்கே வந்து தொடங்குவோம்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து கொண்டிருக்கார். அடுத்த ரெண்டாவது விஷயமா, அமெரிக்காவின் பாதுகாப்பு வந்து மீட்டெடுக்கப்படும் சொல்லியிருக்கார். அதாவது அமெரிக்கா வந்து இனிமே வந்து செக்யூரிட்டியான நாடாக வந்து வளரும்னு சொல்லி. அடுத்தது வந்து அமெரிக்காவின் தெற்கு எல்லைகளை வந்து அவசர நிலை வந்து பிரகடனம் வந்து செய்ய போறான்னு சொல்லி. அதாவது அமெரிக்காவின் தெற்கு எல்லை வந்து எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி மெக்சிகோ. ஸோ மெக்சிகோவில் வந்து நிறைய இலீகல் இமிக்ரண்ட் வந்து நாட்டுக்குள்ளே வாரவை. ஸோ அதில் வந்து அந்த போர்டரை வந்து பாதுகாக்கிறதுக்காண்டி அந்த போர்டில் வந்து அவசர கால சட்டம் வந்து பிறப்பிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து சொல்லியிருக்கார். ஓகே, அடுத்தபடியாக மீண்டும் யூஎஸ்ஏ வந்து, அதாவது அமெரிக்கா மீண்டும் ஒரு உற்பத்தி நாடாக வந்து மாறும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் கிணறுகள் வந்து அதிக அளவில் அமெரிக்காவில் வந்து தோண்டப்படும்னு சொல்லி சொல்லியிருக்கார். மற்றது உலகம் முழுவதும் வந்து எரிசக்தி வந்து அமெரிக்கா அணி ஏற்றுமதி செய்யும், அமெரிக்கா பெருமளவான எரிசக்தியை வந்து அமெரிக்கா அணி ஏற்றுமதி செய்யும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதை விட அமெரிக்காவின் இறக்குமதி வரிகள் வந்து அதிகரிக்கப்பட்டு அமெரிக்கா கஜானா வந்து நிரப்பப்படும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் நாட்டோட வர்த்தக நிலைகள் வந்து மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கார். இது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் பேச்சுரிமை மீட்டெடுக்கப்படும் சொல்லியிருக்கார். அதாவது வந்து அமெரிக்காவில் உலக காலம் வந்து ஒரு தனிநபர் பேச்சுரிமைக்கு வந்து ஒரு வரையறை வந்து ஜோ பைடன் அரசு வந்து விதிச்சிருந்தது. ஸோ அந்த ஒரு வரையறையை இல்லாமல் பேச்சுரிமை வந்து யாருமே என்னவும் வந்து பேசலாம், யாருமே எவரை பற்றியும் எந்த அரசியல்வாதியை பற்றியும் எந்த ஆளுங்கட்சியை பற்றி கூட எல்லாருமே வந்து ஓப்பனாக பேசலாம்னு சொல்லி ஒரு பேச்சுரிமை மீட்டெடுப்பை வந்து செய்ய போகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இனி வந்து அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு பாலினம் மட்டும்தான். அதாவது அமெரிக்காவில் இவ்வளோ காலம் பார்த்தோம்னு சொன்னால் ஆண் பெண், அது மட்டும் இல்லாமல் இந்த க்ராஸ் ஜெண்டர், அதாவது வந்து டிரான்ஸ்ஜெண்டர்னு சொல்லிவிடும், தமிழில் வந்து இந்த திருநங்கை அப்படின்னு சொல்லியிருந்தானே, அதே மாதிரி நிறைய பாலினம் வந்து அமெரிக்காவில் இருந்தது.
ஆனால் இனிமேல் காலங்களில் வந்து அதுக்கு இடமே இல்லை. அமெரிக்காவில் ரெண்டே ரெண்டு பாலினம் தான், ஒன்று வந்து ஆண், மற்றது வந்து பெண். அது தவிர வேறு பாலினம் வந்து அமெரிக்காவில் பதியப்படவே மாட்டார்னு சொல்லி ஒரு சட்டத்தை வந்து திட்டவட்டமாக வந்து கொண்டு வந்துட்டார். மேலும் அமெரிக்கா இராணுவம் வந்து இன்னுமே வந்து வலுவாக்கப்படும், இன்னுமே அமெரிக்கா இராணுவம் வந்து பெருமளவில் வளரும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் உலக யுத்தங்களில் வந்து இனி அமெரிக்கா வந்து பங்கேற்காது. அதாவது உலக யுத்தம்னு சொல்லி வந்தால், இல்லை உலக நாடு வந்து யுத்தம் வந்து மூண்டா அதில் வந்து அமெரிக்கா வந்து பங்கே ஏற்காதுன்னு சொல்லி ஒரு முடிவை வந்து சொல்லியிருக்கார். இதெல்லாம் வந்து நாங்கள் நோட் பண்ணோம். அமெரிக்கா வந்து எப்போ தான் டிரெக்டாக வந்து யுத்தத்தில் பங்கேற்றது. ஆனால் எல்லா யுத்தத்துலையும் வந்து அமெரிக்கா வந்து இருக்கும். அதை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. எல்லா யுத்தத்துலையும் வந்து அமெரிக்கா இருக்கும். எங்கே இருக்கும்? ஒரு நாட்டுக்கு பின்னால் வந்து இருக்கும். இப்போ ஈவன் பார்த்தா கூட ரஷ்யா ukraine போரில் கூட ukraine உக்கு சாதகமாக வந்து அமெரிக்கா தான் செயற்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அப்படியே விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் அது வேறு வெளிப்படையாக சொல்லிக்கிற எப்படின்னு சொன்னால், அமெரிக்கா வந்து யுத்தத்தில் வந்து பங்கேற்காது, ஆனால் மறைமுகமாக வந்து பங்கேற்கும். அது வந்து Trump சொன்னதில் நான் சொன்னது. அடுத்தது மின்சார வாகனம் வந்து கட்டாயம் வந்து சொல்கிற ஒரு சட்டம் வந்து நீக்கப்படும். அதாவது ஜோ பைடன் அரசு வந்து என்ன சொன்னான்னு சொன்னால், இனிமேல் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு மின்சார வாகனம் வந்து சொல்கிறது வந்து ஒரு கட்டாயம் சொல்லி உலகாலம் வந்து ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தது. அந்த ஒரு கட்டாயம் வந்து இனிமேல் காலங்கள் வந்து மின்சார வாகனம் கட்டாயம்னு சொல்லி சட்டத்தை வந்து இப்படி Trump அரசு வந்து நீக்குது. அது மட்டும் இல்லாமல் பணவீக்கம் வந்து குறைக்கப்படும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகத்தில், அதாவது மார்ஸில் இவற்றை அமெரிக்கா அந்த கொடியை வந்து நாங்கள் நாட்டுவோம். அதாவது மார்ஸுக்கு போய் அமெரிக்கா அந்த கொடியை வந்து நாங்கள் நாட்டுவோம். எப்படி நாங்கள் ஒரு மூணில் போய் ஃபஸ்ட்டாக லேண்ட் பண்ணி அமெரிக்கா கொடியை நாட்டின நாட்டினோமோ அதே மாதிரி மார்ஸுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு போய் அமெரிக்கா கொடியை நாட்டுவோம்னு சொல்லி ஒரு பேச்சை வந்து சொல்லிக்க. அது மட்டும் இல்லாமல் பனவாய்க்கால் பனாமா கால்வாய் வந்து நிர்வாகம் வந்து திருப்பி வந்து மீட்டெடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஏ வந்து தன்னிச்சையாக வந்து செயற்படும் சொல்லி சொல்லியிருக்கார். துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு வந்து ஒரு முடிவை வந்து கொண்டு வரும்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள் வந்து இனிமேல் வந்து காலங்களில் வந்து அதிகரிக்கப்படும் சொல்லி நிறைய ஜங்ஷன் வந்து நிறைய வாலிபர்கள் வந்து வேலை இல்லாமல் இருக்கணும், அவைக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பை கொடுக்குற விதமாக வந்து இந்த வேலை வாய்ப்பு வீதங்கள் வந்து அதிகரிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் பாலின அடிப்படையில் வந்து வேறுபாடான விடயங்கள் வந்து இனிமேல் அமெரிக்காவில் வந்து இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கார். அதாவது ஆண் பெண் என்ற பாலின வேறுபாடு வந்து இனிமேல் இருக்காது, எல்லாருமே வந்து சரிசமமாக தான் பார்க்கப்படுகிறோம், சரிசமமாக தான் மதிக்கப்படுகிறோம்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்கார். ஸோ இவ்வளோ தான் வந்து Donald Trump வந்து சொன்ன விஷயங்கள். அதை நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொல்லியிருக்கேன். அதாவது நிறைய விஷயம் காய்ச்சிருந்தார், அதில் முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இவர் சொன்ன விஷயங்களை வந்து நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சையாக வந்து வெடிச்சிருக்கு, சர்ச்சையாக வந்து வெடிச்சு கொண்டு இருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது இந்த நாடு கடத்தல முதல்ல சொன்னதானே, இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை வந்து நாடு கடத்த போயிடும். அதாவது கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை கோடிக்கு பேருக்கு மேலே வந்து இந்த இல்லீகல் இமிகிரண்ட்டை வந்து அமெரிக்காக்குள்ளே இருக்கணும், எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் அது அவ்வளோ பேரையும் வந்து நாடு கடத்த போகிறோம்னு சொல்லி ஒரு முடிவை வந்து கொண்டு வந்து முதல்ல சொன்னாங்க. அந்த முடிவுக்கு வந்து நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும். ஏன்னு சொன்னால், Trump வந்து சொல்கிறது தண்ட நாடு நல்லா இருக்கணும், அவற்ற நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னால் இப்படியான முடிவு வந்து எடுக்கிறது வந்து அவர் சரி, அதில் வந்து நாங்கள் யாருமே வந்து பிழை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மனித உரிமை அடிப்படையில் வந்து இந்த இல்லீகல் இமிகிரண்ட் வந்து ஒரே நாளில் வந்து வெளியில் போகணும் கிளச்சி விட்டால் அதுக்கு மனித உரிமைகளில் வந்து இடம் இல்லை. ஸோ எந்த ஒரு மனித உரிமைகள் வந்து மனித உரிமைகள் சட்டங்கள் வந்து அதுக்கு வந்து இடமளிக்கலை, இப்படி அகதிகளுக்கு வந்து இப்படி செய்யுங்கன்னு சொல்லி. ஆனால் பைடன் அரசு வந்து அவைக்கெல்லாம் வந்து ஒரு தஞ்சம் கொடுத்து வச்சிருந்தார். என்னன்னு சொன்னால், அவைய அவையும் ஒரு மனுஷனாக மதித்து நாட்டுக்குள்ளே எடுத்து வந்து இருந்த ஆட்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து பிஆர் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி, சில பேருக்கு வந்து தங்குமிட வசதிகள், உணவு வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருந்தது. ஆனால் வந்து Trump வந்து எப்போ வந்து எலெக்ஷனில் வின் பண்ணாரோ, எப்போ வந்து பதவிக்கு வந்தாரோ, அந்த சொல்லிட்டு வந்து இந்த இல்லீகல் இமிகிரண்ட் அவ்வளோ வேலையும் வந்து நாம் வந்து வெளியில் கிளைக்கணும்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு இதுக்கு வந்து பெரிய சர்ச்சையாக வந்து வெடிச்சு கொண்டிருக்கு, அனுப்பக்கூடாது, மனித உரிமைகள் வந்து விடாதுன்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் வந்து எப்படியுமே நாடு கடத்ததான் தான் பட போகிறேன், நாடு கடத்தான் படுவீரம்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னு சொன்னால் அவற்றின் நோக்கம் அமெரிக்கா வந்து வளரணும், அமெரிக்கா வந்து நல்லா இருக்கணும், தண்டை நாடு வந்து முன்னேறணும்னு சொல்லி. ஸோ அதுக்காக செய்த திட்டங்கள் எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஓகே, அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த WHO, அதாவது இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குது தானே, உலக சுகாதார மையம், அதில் இருந்து வந்து அமெரிக்கா வந்து விலத்துன்னு சொல்லி ஒரு குண்டதுக்கு போட்டிருக்காங்க. என்னென்னு சொன்னால், ஏன் அமெரிக்கா விலத்துன்னு சொன்னால், இந்த கோவிட் நைன்டீன் பேண்டமிக் காலம் தானே, கொரோனா டைம், அதில் வந்து டபிள்யூஹெச்ஓட செயற்பாடுகள் வந்து எங்களுக்கு திருப்தி அளிக்கலை. WHO வந்து ஒரு திட்டமான செயற்பாடு இல்லாமல் சும்மா ஏனோ தானோ இயங்கிறது. அதில் வந்து நிறைய நாடுகள் நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சது. அமெரிக்காவுமே நிறைய இழப்புகளை வந்து சந்திச்சது. ஸோ அதால் வந்து எங்களுக்கு அமெ எங்களுக்கு டபிள்யூஹெச்ஓவில் வந்து நம்பிக்கை இல்லை. நிதியை தான் WHO வேண்டுதே ஒழிய எந்த விதமான முன்னேற்றம் வந்து என்ன விதமான நடவடிக்கையும் வந்து WHO செய்யுதுன்னு சொல்லி எங்களுக்கு WHO நம்பிக்கை இல்லை, நாங்கள் அதுலேருந்து விலத்துறோம்னு சொல்லி ஒரு முடிவை வந்து Donald Trump வந்து சொல்லிட்டார். இது வந்து நிறைய பேருக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இது சரியா பிழையான்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் I don't know, எனக்கு வந்து ஐடியா இல்லை சரியா பிழையான்னு சொல்லி. இது வந்து அமெரிக்காவில் சரியா இல்லை டபிள்யூஹெச்ஓவில் பிழையான்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்து எனக்கு வந்து ஐடியா இல்லை. உங்களுக்கு என்ன சொல்லி உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அடுத்து என்னோட அதிர்ச்சியான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த பிரான்ஸ் ஒப்பந்தம், அந்த பிரான்ஸ் ஒப்பந்தத்தில் ஒப்பந்தத்தில் இருந்தும் அமெரிக்கா வந்து விலத்துன்னு சொல்லி ஒரு முடிவை வந்து சொல்லிங்க. ஸோ பிரான்ஸ் ஒப்பந்தம்னா என்னன்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு வந்து ஒரு சின்ன விளக்கம் என்னன்னு சொன்னால், இந்த உலகம் வெப்பமாகுது, உலகம் வந்து நாளுக்கு நாள் வந்து வெப்பம் அடைஞ்சோடனே போகுது. ஸோ அந்த வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்துக்காண்டி, சீராக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்காண்டி உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து பிரான்ஸில் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்ட வேணும்னு சொன்னால், இந்த தொழில் தொழிற்சாலையெல்லாம் கட்டுப்படுத்தி சீராக வந்து இயங்க வச்சு உலக உலகத்தோட வெப்பத்தை வந்து குறைப்போம்னு சொல்லி பெரிய பெரிய நாடுகள் வந்து சேர்ந்து பிரான்ஸில் வந்து ஒப்பந்தம் போட்டது. அந்த ஒப்பந்தத்தில் இவ்வளோ காலம் வந்து அமெரிக்காவும் இருந்தது. அந்த ஒப்பந்தம் வந்து இப்போ நாங்கள் விலத்துறோம்னு சொல்லி ஒரு முடிவை வந்து Trump வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னு சொன்னால், எங்களுக்கு தெரியும் எப்படி வந்து உலகத்தின் வெப்பத்தை வந்து கட்டுப்படுத்துவோம்னு சொல்லி. ஸோ எங்களுக்கு தொழிற்சாலை நிறைய தேவை, அமெரிக்கா வளரணும்னா எங்களுக்கு தொழிற்சாலை நிறைய தேவை. ஸோ அதில் வந்து எங்களுக்கு அந்த ஒப்பந்தம் வந்து சரிப்பட்டு வராது, நாங்கள் அந்த ஒப்பந்தம் வந்து விலத்துறோம்னு சொல்லி ஒரு முடிவை வந்து சொல்லிக்கிறோம். இதுவும் வந்து பல பேருக்கு வந்துட்டு சர்ச்சையாக வந்து வெடிச்சு கொண்டிருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து Donald Trump வந்து சொன்ன விஷயங்கள், Donald Trump வந்து அந்த பதவியேற்பு விழாவில் வந்து சொன்ன விஷயங்களும் அதுக்கு சர்ச்சையாக வெடித்த விடயங்கள் எல்லாம் வந்து நான் வந்து உங்களுக்கு டைரக்ட் பண்ணியிருக்கிறேன், உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். ஸோ இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. என்னென்னு சொன்னால், வந்து அமெரிக்காவுக்கு அமெரிக்கா வந்து கனடாவுக்கு வந்து டெலிஃபோனை போடணும்னு சொன்னவ, மெக்சிகோவுக்கு வந்து டெலிஃபோனை போடணும்னு சொன்னது, அதை பற்றி ஒரு விஷயமே இல்லையான்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அதை பற்றி இன்று மட்டுமே Trump வந்து இன்னும் சொல்லலை. ஆனால் எல்லாரும் சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால் இந்த பிப்ரவரி ஒன்று, அதாவது வார மாதம் முதலாம் தேதி வந்து டரிஃபை வந்து Trump வந்து போட்டுருவார். ஸோ பதவியேற்ற முதல் நாளே வந்து Trump வந்து பத வரியை போடுவார்னு எதிர்பார்த்தாங்க. ஸோ Trump அப்படி ஒன்றுமே செய்யலை. ஆனாலும் வரியை வந்து கட்டாயம் போடுவார், இருபத்தஞ்சி பேர் டரிஃபை வந்து கட்டாயம் போடுவார். அது எப்போன்னு சொன்னால் பிப்ரவரி முதலாம் தேதி போடுவார்னு சொல்லி ஒரு news வந்து போய்கொண்டிருக்கு. அது வந்து கனடாவுக்கு இருபத்தஞ்சி வீதம் டரிஃபும், மெக்சிகோவுக்கும் வந்து இருபத்தஞ்சி வீத டரிஃபும், அதே வந்து சைனாவுக்கு பார்த்தோம்னு சொன்னால் அறுபது வீத டரிஃபையும் வந்து போட போகிறார். அதாவது மெக்சிகோலேருந்து அமெரிக்காவுக்கு போகிற பொருட்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வீத டரிஃப், கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு இருபத்தஞ்சி வீத டரிஃப், சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு அறுபது வீத டரிஃப் வந்து போட போகிறோன்னு சொல்லி ஒரு முடிவை வந்து சொல்லிட்டார். இது வந்து என்னுமே அவர் வந்து வாயால் சொல்ல இல்லை பதவியேற்ற பிறகு. ஆனால் இதை வந்து எப்போ சொல்லுவார், எப்போ நடக்கும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் பிப்ரவரி முதலாம் தேதி நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லினோம். அதுக்கு வந்து பொறுத்து தான் பார்க்கணும் நடக்குதா இல்லையான்னு சொல்லி. என்னை பொறுத்த வரைக்கும் நடக்குமா இல்லையான்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நடக்கும் கட்டாயமே. அவர் வந்து சொல்லுவார், வரி வந்து டரிஃப் வந்து போடுவேன்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு விலையை வந்து பேசுவார். என்னென்னு சொன்னால் இவர் வந்து டரிஃப் போட்டாருன்னு சொன்னால் பதிலுக்கு பதிலுக்கு கனடாவே திருப்பி அடிக்கும். ஸோ அந்த ஒரு அடியால் வந்து அமெரிக்கா வந்து பாதிக்க பாதிக்கப்பட போகுது. ஸோ அந்த ஒரு டரிஃபுக்கு வந்து இவர் ஒரு டிமாண்ட் பண்ணுவார். எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் உங்களோட போர்டரை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுங்க, உங்களோட போர்டரை வந்து நீங்கள் பலப்படுத்துறீங்க பாதுகாப்படுத்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து டரிஃபை வந்து இல்லாமல் ஆக்குவேன். ஏன்னா அந்த போர்டரால் நிறைய இல்லீகல் இமிக்ரண்ட் நாட்டுக்குள்ளே போயின மட்டும் தான் இவருக்கு கடுப்பு. அந்த கடுப்புலாம் வந்து ட்ரூடோ மே ட்ரூடோ அரசுக்கு மேலே டரிஃப் போட்டுவார். ட்ரூடோக்கு மேலேயும் சமகாலில் இருக்கார் அந்த ஒரு விஷயத்தால். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து இல்லாமல் ஆக்கிறீங்கன்னு சொன்னால், அதாவது உங்களோட போர்டரை வந்து பாதுகாப்படுத்தி போர்டர் போர்டரை வந்து பலப்படுத்தி இல்லீகல் இமிக்ரண்ட் நாட்டுக்குள்ளே விடாம விட்டீங்கன்னு சொன்னால் நான் வந்து டரிஃபை வந்து இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லக்கூடும். அதே மாதிரி தான் மெக்சிகோக்கு வந்து சொல்லக்கூடும். உங்களோட போர்டரை வந்து பாதுகாப்படுத்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இந்த டரிஃப் வந்து இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லக்கூடும். ஆனால் சைனாடா வார்டு எனக்கு தெரியாது, அது ஆண்டவன் சித்தம். சைனா பற்றி நான் கதைக்கவில்லை, நான் வந்து கதைக்க வர்றது கனடா பற்றி தான். கனடா பற்றி தான் முக்கியமாக கதைக்க வந்தேன். ஸோ பிப்ரவரி முதலாம் தேதி டரிஃப் வருமானு சொல்லி எதிர்பார்க்கலாம், அப்போ தான் நடக்கும்னு சொல்லி நம்பி நம்ம எல்லாரும். ஸோ டரிஃப் வந்தாலும் இப்படி ஒரு டிமாண்டை வச்சு டரிஃப் இல்லாமல் போகும்னு சொல்லி எந்த ஒரு கருத்து கணிப்பு சொல்லுது. ஆனால் அது வந்து எப்படி நடக்கும் என்ன நடக்கும்னு சொல்லி தெரியாது, பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அவ்வளோ இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்ததுக்கு வந்து நன்றி. இந்த வீடியோஸை வந்து கருத்துக்கு வந்து தாராளமாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். நாளைக்கு என்ன ஒரு ஆசை மட்டும். Have fun guys, bye.
து த தி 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 த தி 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 து த தின கிண து த தின கிண து த தின கிண து த.